ஒருவேளை நீங்கள்லாம் வீட்டோடு மாப்பிள்ளையா போகிறதுக்கு சம்மதம்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்தால் என்ன டிமாண்ட் வைப்பீங்க?
வீடு தரேன், கார் தரேன், பிளே ஸ்டேஷன் தரேன், டபிள்யூ டபிள்யூ பார்க்கலான்னு சொல்கிறாங்க. வீடு வீட்டுக்கு வேலைக்காரன், காரு காருக்கு டிரைவர், அவங்க நாய் பூனை குட்டிக்கு சாப்பாடு போடுறதுலேருந்து அவங்க தம்பிகளுக்கு மேக்ஸ் சொல்லி கொடுக்குற வரைக்கும் எல்லா வேலையும் நம்ம பார்க்குறோம். ஸோ ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நமக்கு ஏதாவது கலங்கப்படுத்துகிற மாதிரி அவங்க மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு அது நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே இங்கே பெண் உரிமை பெண் உரிமைன்றாங்க. அந்த மாதிரி ஆண் உரிமை நிறைய இடத்துல மறுக்கப்படுது. எங்களுக்கு இருக்கிற உரிமையை நாங்கள் பேசினா அவங்க வந்து இத்தனை வருஷமாக நீங்கள் இருந்தீங்கல்ல, இப்போ நாங்கள் அப்படி இருக்கிறோம் அப்படின்றாங்க. அது எந்த விதத்தில் சார் நியாயம்?
பரத்தோட பீதி நல்லா புரியுது. ஏன்னா காலகாலமாக இதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
இவங்க சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்தால் நாங்கள் ராஜா மாதிரி பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு. அவங்க சொல்கிறது நல்லா இருக்கு சார். எங்கள் எங்கள் அக்காங்க ரெண்டு பேருக்கு மேரேஜ். இப்போ அவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் வந்தாங்கன்னா நம்மளுக்கு விருந்து, ஆட்டுக்கால் விருந்து. அதுவே ஒரு ரெண்டாம் நாள் போனால் கொஞ்சம் சாம்பார், மூணாம் நாள் போனால் ரசம், நானா நாள் டைனிங் டேபிள் இருக்கு எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. ஷோக்கு மட்டும் சொல்லிடுவாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் அம்மா பார்த்துப்பாங்க அப்படின்னு. அதே அம்மா சொல்லுவாங்க, கீழே தானேப்பா இருக்கு, போய் போட்டு சாப்பிடுன்னுவாங்க. அவ்வளோதான் சார் மரியாதை எல்லாத்துலேயும்.
நான் வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்தால் என்னோட ஒய்ஃப்ட்ட ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் ஏதோ ஒரு ஆர்கியூமெண்ட் ஆயிடுச்சு. என்னோட மாமனார் வந்து உடனே வந்து நீ ஏன் என் பொண்ணு அப்படி பேசுகிற, நான் உன்னோட புருஷன் சொன்னால் கூட ஃபஸ்ட்டு ஏன் அவன் என்னோட என்னோட பொண்ணு, அப்புறம் தான் நீ புருஷன், வெளியே போன்னு சொல்லிடுவாங்க. முடிஞ்சு போச்சு சார், அதோட அதோடய முடிஞ்சிடும்.
இவங்க வந்து சொல்கிறாங்க, என் வீட்டில் இருந்தால் கேட்க மாட்டாங்க, அப்போ வந்து உன் வீட்டில் நீ உன் பொண்டாட்டி அடிச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இதுவே அவங்க அப்பா முன்னாடி வாய்ஸ் ரைஸ் பண்ணால் கூட அவர் கேட்பாரு. ஸோ அது வந்து இவருக்கு வந்து ப்ரைவசியாக பாதிக்குதான்.